Netflix இல் Mercy For None ஒரு கொரியன் சீரிஸ் தமிழ் டப்பிங்கோட வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான கதை தாங்க. தன்னோட தம்பியை கொலை செஞ்சவன் யார், எதுக்காக கொலை பண்ணான், இதை கண்டுபிடிக்க நம்ம ஹீரோ களமிறங்குறாரு. சீரிஸ் முழுக்க ரத்த வாடை தாங்க அதிகமாகவே அடிக்கும். இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு எந்த சீனும் இல்லைனாலும் கதை கருவை விட்டு கொஞ்சம் கூட நகராத திரைக்கதையால் போர் அடிக்காமலேயே இந்த சீரீஸை நான் சிங்கிள் சிட்டிங்லேயே பார்த்து முடிச்சிட்டேன். ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஆறாவது எபிசோடு வரும்போதெல்லாம் ஆக்ஷன் த்ரில்லருங்கிறதுனால ஆக்ஷனை பார்த்து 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 ஒரு மாதிரி டல்லாகிடுச்சிங்க எனக்கு. யாருக்கெல்லாம் ஆக்ஷன் த்ரில்லர் ஜானர்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த சீரீஸ் செம்ம விருந்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப குழப்பமான கதையோ இல்லை ரொம்ப சிக்கலான திரைக்கதையோலாம் கிடையாதுங்க. ஒன் டைம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். வயலன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது.